ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் Packia Packia three sixty. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு வந்து painting வந்திருக்கோம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தா தெரியும். இதை பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு. நான் இன்னும் க்ளோஸில் போய் நல்லா காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தா தெரியும். அது கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட வந்து பெயிண்ட் அடிக்காமல் அப்படியே போட்டாங்க. அதனால் வந்து வீடு வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. இப்போ இதில் கிராக்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை நம்ம இப்போ ஃபுல்லாகவே வந்து நம்ம கிராக் பேஸ்ட்டு பார்க்க போகிறோம். டூலக்ஸில் அக்வாடெக்ஸ் அப்படிங்கிற ஒரு பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது இது ரெடிமேடாகவே வரும், கிட்டத்தட்ட சிமெண்ட்டு மாதிரியே இருக்கும். அதுலேயே மண்ணு போட்டு கலந்த மாதிரி இருக்கும். அந்த கெமிக்கல் ஆயிலே எல்லாம் சேர்த்தது இந்த ப்ராடக்ட் தான். இதை வச்சு இப்போ நம்ம இந்த கிராக்குகளையெல்லாம் ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ரிப்பேர் எதுக்கு பார்க்குறோன்னா, இந்த மாதிரி அந்த கிராக்குகளில் இந்த பேஸ்ட் வச்சு பார்க்கும்போது அந்த அந்த கிராக்குக்குள்ளே அந்த பேஸ்ட் போய் உட்காந்துக்கிறோம். அந்த கிராக் வழியே வந்து உங்களுக்கு தண்ணி வந்து மறுபடியும் உள்ளே லீக் ஆகாது. இப்போ இது ஃபுல்லாக கிராக் பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன செய்கிறோன்னா, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கிராக் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு கோட்டு வந்து நம்ம இந்த ரிப்பேர் ஆயில்னு ஒரு ஆயில் சொல்லுவோம், அதுவும் டூலக்ஸில் தான். அந்த ஆயில் வந்து ப்ரைமரில் கலந்து, எக்ஸ்டீரியர் ப்ரைமர் தான், அதில் கலந்து கம்ப்ளீட்டாக அடிக்கிறோம். அடிச்சுட்டு தான் நம்ம இந்த கிராக் பேஸ்ட்டு பார்க்குறோம். நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ரைமர் போட்டாச்சு. ப்ரைமருக்கு மேலேயும் அந்த கிராக் உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். பாருங்கள், இதை ஃபுல்லாக பார்த்து இப்போ நம்ம எப்படி பெயிண்ட் அடிக்கிறோம் மட்டும் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிராக்கு ஃபுல்லாக கிராக் சீல்ட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிலந்தி வளவுன்ற மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வச்சுட்டு இப்போ அதுக்கு மேலே வந்து இப்போ வந்து பட்டி பார்க்குறோம். இது நார்மல் பட்டி. இந்த பட்டி வந்து இன்னும் ரெண்டு கோடு பார்ப்போம். ரெண்டு கோ கோடு பார்த்து அதை தேய்ச்சி நம்ம ஒரு கோட்டு ப்ரைமர் அடித்து ரெண்டு கோட்டு பெயிண்ட் அடிக்கும்போது வேறு லெவலில் போயிடும். இனிமேல் எந்த மழைக்கு வந்து லீக்கேஜ் இருக்காது. இதுதான் சுத்தமான வேலை. அப்போ பாருங்கள் நண்பர்களே, இந்த கிராக் பேஸ்ட்டில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அதாவது இந்த அக்வாடஸ் இந்த கிராக் பேஸ்ட்டில் மற்ற பேஸ்ட் மாதிரி இந்த உள்வாங்காது. எவ்வளோ பெரிய விரிசலுக்குள்ளே வச்சாலும் உடனே ட்ரை ஆயிரும். ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரத்தில் ட்ரை ஆயிரும். அதாவது இந்த பட்டியை வந்து உள்வாங்காது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அருமையாக இருக்குது.
அதுக்குள்ளேயே கிடக்கக்குள்ள என்ன காலைல பார்த்தீங்கன்னா மிஷினை காரி துப்பி இருப்பீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிராக் இருந்ததை பாருங்கள். கிராக் பேஸ்ட்டு பார்த்து ஃபஸ்ட்டு புட்டி பார்த்து செகண்ட் கோட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு இதை நீட்டாக க்ளீன் பண்ணி பெயிண்ட் ரெண்டு கோட்டு ஏற்றிடுவோம். ஆ நண்பர்களே, இப்போ பாருங்கள் எப்படி இருந்த சுவரை ரெண்டு கோட்டு அந்த பேஸ்ட்டு பட்டியெல்லாம் இது கிராக் பட்டியெல்லாம் பார்த்து ரெண்டு கோட்டு பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரைமர் அடித்து இப்போ கலர் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இது கலர் அடித்ததுக்கப்புறம் இப்போ எப்படி வரும் பாருங்கள். இங்கே சுற்றி இதெல்லாமே வச்சாச்சு. நேற்று நம்ம இந்த இடத்த தான் பார்த்தோம், நம்ம பட்டி வச்ச இடத்த. இப்போ அதே இடத்த இப்போ போய் காமிக்கிறேன். அந்த நம்ம பட்டி வச்ச தடம் கூட லைட் லைட்டாக தெரியுது பாருங்கள். ஏன்னா இது இன்னும் செகண்ட் கோட் அடிக்கலை. செகண்ட் கோட் அடித்தா அதுவுமே மறைஞ்சிரும். உள்ளுக்குள்ளேயும் அதே மாதிரி தான் கிராக் இருந்துச்சு. அந்த கிராக்குக்கெலாம் கிராக் பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே வந்து வால்பேப்பர் பேஸ்ட் பட்டி வச்சு இழுத்துக்கிட்டு இருக்கோம்.
அது பூ அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு ரெண்டு பூ போட்டிருக்கலாம், நிறைய போட்டாங்க.
இதான் வீடியோ எடுத்தேன், அப்புறம் எடுக்கலை.
சூப்பரா இருந்துச்சு.